Welcome to 5 Min Videos. மார்ஸுக்கு மனிதர்களை அனுப்புவது, அங்க ஒரு ஹியூமன் செட்டில்மெண்ட்டை உருவாக்குவதுன்றது போன நூற்றாண்டுல இருந்தே பரவலா பேசப்பட்டு வர்ற ஒரு விஷயம்தான். தற்போதைய நிலையில மனிதர்களை மார்ஸுக்கு அனுப்பக்கூடிய ஒரு முயற்சியில நாசா, space எக்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. இதுல space எக்ஸோட நிறுவனர் எலான் மஸ்க் மட்டும் 2040கள் டைம்ல எல்லாம் மார்ஸ்ல ஒரு ஹியூமன் காலனியவே உருவாக்கிடுவோன்ற மாதிரியான தகவல்களை எல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா நாசா இதை ஒரு முடியாத காரியமா தான் பாக்குறாங்க. Because 2040கள் டைம்ல நம்மளால ஃப்ரீக்குவெண்டா மனிதர்களை மார்ஸுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நிலையை எட்டிருப்போமே தவிர அங்க ஒரு ஹியூமன் காலனியை உருவாக்குற அளவுக்கு நாம வளர்ந்திருக்க மாட்டோன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மார்ஸ்ல ஒரு ஹியூமன் காலனியை உருவாக்குவதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சரியான சொல்யூஷனை கண்டுபிடிச்சாதான் மார்ஸ்ல ஹியூமன் காலனின்றதையே நாம நினைச்சு பார்க்க முடியுன்ற மாதிரியும் நாசா தங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த mars மிஷன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சவால்கள் என்னன்றதை பத்தியெல்லாம் தான் இந்த கவுண்டவுன் வீடியோல நாம பார்க்க போறோம். Mission cost. Mars காலனைசேஷன்ல இருக்க முக்கியமான பிரச்சனையே இதை நடைமுறைப்படுத்த ஆகக்கூடிய செலவு தான். ஏன்னா மார்ஸ்ல ஒரு ஹியூமன் காலனியை உருவாக்குவதற்கு அவ்வளோ அதிகமான ரிசோர்சஸ் தேவை. அதை எல்லாத்தையுமே பூமியில இருந்து தான் அங்கே கொண்டு போய் ஆகணும். அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்த ப்ராஜெக்டோட காஸ்ட்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம்னு தான் சொல்லணும். இது எப்படி சொல்ல முடியுதுன்னா, மார்ஸுக்கு மனிதர்கள் அனுப்பக்கூடிய ஒரு ஐடியாவை முதல்ல கொண்டு இருந்ததே நாசா தான். 1950கள் ஆரம்பிச்சு நாசா பெரிய அளவிலான space ப்ராஜெக்ட்ஸ்ல ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி இவங்க மனிதர்களை நிலவுக்கு அனுப்புவதில் ரொம்பவே ஈடுபாடு காட்டி 1969ல அதை செஞ்சு முடிச்சாங்களோ, அதன் தொடர்ச்சியாவே வீனஸையும் மார்ஸையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமான்னு ஒரு ஐடியாவையும் கொண்டிருந்தாங்க நாசா. இதுக்காக அவங்க பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளையும் மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. அண்ட் இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட ஸ்டடீஸை இது சம்பந்தமா நாசா மட்டுமே மேற்கொண்டிருக்காங்களாம். அண்ட் 1980கள் வாக்கிலெல்லாம் இந்த mars மிஷன் மேல நாசா ரொம்பவே ஈடுபாடு கட்டிட்டு வந்தாங்க. ஆனா அதன் பிறகு அந்த மிஷன்ல இருக்கக்கூடிய பல்வேறு சவால்களை தொடர்ந்து தான் அந்த ப்ராஜெக்ட்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சுது. முதல்ல இந்த ஒரு மிஷன் காஸ்டா அவங்க எஸ்டிமேட் பண்ண வேல்யூ எவ்வளோ தெரியுமா? $40 பில்லியன். அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த வேல்யூவை ரீஎவாலுவேட் பண்றாங்க. அப்போ அந்த மிஷனோட காஸ்ட் $80 பில்லியன் அதிகமாச்சு. அண்ட் தற்போதைய நிலையில அந்த மிஷனை கண்டக்ட் பண்ணுனா கிட்டத்தட்ட அரை ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும்னு ஒரு எஸ்டிமேஷனை குறிப்பிடுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய பொருட்செலவு கொண்டது இந்த mars மிஷன். மனிதர்கள் அனுப்புவதற்கே இந்த அளவுக்கு ஆராய்ச்சிகள் தேவைப்படும் போது அங்க ஒரு ஹியூமன் காலனியை உருவாக்குவதற்கு அதை விட பெரிய அளவிலான ஆராய்ச்சிகள் தேவை, அதுக்குண்டான ரிசோர்சஸும் தேவை. இதை செய்யறதுக்கெல்லாம் இந்த மிஷனுக்கு ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Producing oxygen. என்னதான் mars மிஷனுக்கு தேவையான பட்ஜெட்டையெல்லாம் ஒதுக்கி அதுக்கான ரிசர்ச்சையெல்லாம் மேற்கொண்டு மனிதர்களை மார்ஸுக்கு அனுப்பி வச்சாலும் அவங்க அங்கே போனதும் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள ஆரம்பிப்பாங்க. அதில் முக்கியமான ஒன்று நாம் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை உருவாக்குவது. பொதுவாக பூமியோட அட்மாஸ்பியருக்கும் மார்ஸோட அட்மாஸ்பியருக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. மார்ஸோட அட்மாஸ்பியரில் ஆல்மோஸ்ட் 95% அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கு. இதை மனிதர்களால் கண்டிப்பாக சுவாசிக்கவே முடியாது. இதில் இன்னொரு கேள்வியும் தோணலாம், பூமியிலிருந்து ஆக்சிஜனை மார்ஸுக்கு கொண்டு போனா என்னன்ற ஒரு கேள்வியும் உங்களுக்கு தோணலாம். ஆனால் அதை செய்யறதுக்கான ப்ராசஸ்ன்றது ரொம்பவே பெருசு. ஏன்னா நம்ம கிட்ட இப்போ இருக்க space ஷட்டில் எல்லாமே 13 லட்சம் பவுண்ட் ஆக்சிஜனை கொண்டு போற ஒரு கெப்பாசிட்டியோட தான் இருக்கு. அண்ட் பூமியிலிருந்து கிளம்புனா mars அடையறதுக்கு ஆல்மோஸ்ட் 9 மாசங்கள் கிட்ட ஆகும். அந்த டைம்ல இந்த ஆக்சிஜனோட மேக்சிமம் அமௌண்ட் காலி ஆயிருக்கும். மீதி ஆக்சிஜன் அந்த space ஷட்டில் இருந்தாலும் அது எத்தனை நாளைக்கு நீடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கன்னா, அங்க போய் இவங்களா ஆக்சிஜன் உற்பத்தி பண்ற வரைக்கும் தான் அந்த ஆக்சிஜன் பேக்கப் பண்றது இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு மாற்று வழி என்னன்னா, ஒன்னா இப்போ இருக்க space ஷட்டிலுக்கு பதிலாக வேற ஒரு டிசைனை, அதுவும் குறிப்பா அதிக அளவிலான ஆக்சிஜனை கொண்டு போகக்கூடிய ஒரு space ஷட்டிலை டிசைன் பண்ணி ஆகணும். அது இன்னும் பெரிய வேலை. இதுக்கு நாசா ஒரு வழியை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் மாக்சி. இந்த மாக்சி மிஷினோட வேலை என்னன்னா, மார்ஸ்ல அதிகமாக இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுல இருந்து ஆக்சிஜனை மட்டும் பிரிச்செடுக்கக்கூடிய வேலையை இந்த மாக்சி மிஷின் செய்யும். இதை ஏற்கனவே மார்ஸுக்கு அனுப்பின பிரிசர்வரன்ஸ் ரோவர்ல வச்சு அனுப்பி அதை பல முறை டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த டெஸ்ட் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாகவும் முடிஞ்சிருக்கு. ஸோ இதையே பெரிய அளவில் உருவாக்குனா அங்கே போகிற மனிதர்கள் அவங்களுக்கு தேவையான ஆக்சிஜனை இந்த மாக்சி மூலமாக உருவாக்கிக்க முடியும்னு சொல்றாங்க. அண்ட் இது mars மிஷனுக்கு தேவையான ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பும் கூட. Producing water and food. மார்ஸில் காற்றுக்கு அடுத்ததா மனிதர்களுக்கு தேவையான முக்கியமான விஷயம் தண்ணீரும் உணவும். என்னதான் பூமியில இருந்து கிளம்பும்போது ஆஸ்ட்ரோனட்ஸுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போனாலும் அங்க ஒரு ஹியூமன் காலனி உருவாக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு நடந்தா கண்டிப்பா அங்கேயே உணவையும் தண்ணீரையும் நாம உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போதைக்கு இதோட தீர்வா எதை குறிப்பிடுறாங்கன்னா, மார்ஸ்ல இருக்கக்கூடிய ஐஸை குறிப்பிடுறாங்க. எஸ், பூமியில இருக்க மாதிரியே மார்ஸ்லயும் அதோட துருவ பகுதிகளில் பெரிய அளவுல ஐஸ் செட்டில்மெண்ட் ஆகியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை யூஸ் பண்ணி நம்மளால தண்ணீரை உருவாக்கிக்க முடியும் தான். ஆனா அப்படி உருவாகிற தண்ணீர் கண்டிப்பா குடிக்க ஏற்றதா இருக்காது. அண்ட் மேற்கொண்டு அதை ப்ராசஸ் பண்ணாதான் மனிதர்களால குடிக்கவே முடியும். அடுத்தது உணவு. வேற வழியே இல்ல, mars காலனி உருவாக்கப்பட்டா அங்கதான் அங்க வாழக்கூடியவங்களுக்கு தேவையான உணவையெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். இன்ட்ரெஸ்டிங்லி இப்போ இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணும்போது கண்டிப்பா அவற்றை செவ்வாய் கிரகத்தோட மண்ணிலேயே வளர வைக்க முடியுன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனாலும் அதை அப்படியே பூமியில வளர்க்கிற மாதிரி சர்ஃபேஸ்ல வச்சு வளர்த்துற முடியாது. இதுக்குன்னு தனியா பார்ட்ஸை உருவாக்கி அந்த மார்ஷியன் சாயில அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றமடைய செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த தாவரங்களை அங்க வளர வைக்க முடியும்.
Radiation protection. Marsல இருக்க முக்கியமான பிரச்சனைகள்ல ஒன்று இந்த ரேடியேஷன். மார்ஸோட கோர் 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ரொம்ப வீக் ஆயிட்டதால அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டும் வீக் ஆயிருச்சு, அதோட கிராவிட்டியும் குறைஞ்சிருச்சு, அதோட அட்மாஸ்பியரும் பல லட்சம் ஆண்டுகள்ல ரொம்பவே தின் ஆகியிருக்கு. இதனால என்ன பிரச்சனைனா செவ்வாய் கிரகம் பூமியை விட கிட்டத்தட்ட 700 மடங்கு அதிகமான ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கான். அதுவும் குறிப்பா மார்ஸ்ல பார்ட்டிகல் ரேடியேஷன்ற ஒரு டேஞ்சரஸ் டைப் ரேடியேஷன் ஏற்படுவதா சொல்றாங்க. இது எப்பேற்பட்ட மெட்டல்குள்ளையும் ஊடுருவி செல்லக்கூடியது. அப்படி இருக்கும்போது மனித தோலெல்லாம் இதுக்கு பொருட்டே கிடையாது. ஒருவேளை இந்த வகையான ரேடியேஷனுக்கு ஒருத்தர் எக்ஸ்போஸ் ஆகும்போது அவங்களுக்கு கேன்சர்ல ஆரம்பிச்சு பல்வேறு வகையான நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்காம். சரி, இதுல இருந்து ப்ரொடெக்ட் ஆக முடியாதான்னு கேட்டா கண்டிப்பா ப்ரொடெக்ட் ஆக முடியும். ஒரு திக் ஷீல்ட் ஆஃப் லெட்டை பயன்படுத்தி இந்த வகையான ரேடியேஷன்ல இருந்து மனிதர்களை பாதுகாத்துக்க முடியும் தான். ஆனா அந்த லெட்டை மார்ஸுக்கு கொண்டு போறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு மாற்று என்னன்னு பார்க்கும்போது நாசா இது சம்பந்தமாகவும் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நாசா மட்டுமே கிடையாது, மற்ற space ஏஜென்சிஸும் இந்த ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்காங்க. அதுல சில ஆப்ஷன்ஸையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு, நாம பயன்படுத்துற துணி மாதிரியே ஹைட்ரஜனேட்டட் போரான் நைட்ரேட் நானோடியூப்ஸ்னால உருவாக்கப்பட்ட ஃபேப்ரிக்கை பயன்படுத்தலான்ற ஒரு கண்டுபிடிப்பை செஞ்சிருக்காங்க. இது பார்ட்டிகல் ரேடியேஷனுக்கான ஒரு ஷீல்டு மாதிரி செயல்படணும் குறிப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லாம வேறு சில மெத்தட்ஸும் தியரி அடிப்படையில சொல்லப்பட்டு வருதுதான். பட் ஸ்டில் அதுக்கான ஆராய்ச்சிகள் இன்னும் பெரிய அளவிலேயே மேற்கொள்ள வேண்டியிருக்கு. Terraforming Mars. இது வரைக்கும் நாம பார்த்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. அதுதான் மார்ஸை மனிதர்கள் வாழ தகுந்த ஒரு இடமா மாற்ற முடியுமான்ற ஒரு கேள்வி. என்னதான் அங்க ஒரு ஹியூமன் காலனியை உருவாக்கி அங்க மனிதர்களை போய் வாழ வச்சாலுமே பூமி மாதிரியான ஒரு சூழல்ல வாழ முடியுமானா அது கண்டிப்பா முடியாது. இதுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை செவ்வாய் கிரகத்துல செய்ய வேண்டியிருக்கும். அதெல்லாம் பூமியில நடந்த மாதிரி இயற்கையா நடந்தா அந்த கிரகம் வாழத்தகுந்த ஒரு கிரகமா மாறுவதற்கு இன்னும் பல மில்லியன் ஆண்டுகள் கூட ஆகலாம்னு சொல்றாங்க. அப்படி இல்லாம செயற்கையா இதை ஒரு வாழத்தகுந்த இடமா மாற்ற ஆரம்பிச்சாலும் அதுக்கும் ஒரு பெரிய காலகட்டம் தேவைப்படும் சொல்றாங்க. அது வரைக்கும் அங்க போறவங்களால மார்ஸோட சர்ஃபேஸ்ல வாழ முடியுமான்றதும் ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. மார்ஸோட சர்ஃபேஸ்ல வாழ்வதற்கு பதிலா மார்ஸ்ல இருக்கக்கூடிய பல்வேறு குகைகள்ல ஹியூமன் செட்டில்மெண்ட்டை உருவாக்கலாம், அங்க இருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போலான்ற மாதிரியான பல்வேறு விதமான தகவல்கள் பேசப்பட்டு வருது. இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. மார்ஸுக்கு ஹியூமன்ஸ் அனுப்புறது வேணா இன்னும் சில வருடங்களுக்குள்ள நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அங்க ஒரு ஹியூமன் காலனியை உருவாக்கி அங்க மனிதர்களை வாழ வைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய டாஸ்க்னு சொல்றாங்க. அண்ட் அதை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கொண்டு போறதுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய கால அளவு தேவைப்படணும் குறிப்பிடுறாங்க. ஸோ இவை தான் செவ்வாய் கிரகத்துல ஹியூமன் காலனியை உருவாக்குவதில் இருக்க சவால்கள் மற்றும் பிரச்சனைகளை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.